நல்லா தூங்கணும். இப்போ வந்து தூங்கு நல்லா தூக்கு தூங்குனா நல்லா தூக்கம் வரும். ஆனால் தூங்குவதற்கு நேரம் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நேரத்தை குறைச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு சுறுசுறுப்பாக கூட இருப்பாங்க. அதனால் நேரத்தை தூங்குவதற்கான நேரத்தை குறைக்கிறதுல அவங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து தூங்குறதுக்கான நேரத்தை குறைச்சிருவாங்க. க ஒரு நாலு மணி நேரம் தான் தூங்குவாங்க, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் தூங்குவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தலைவலி அடிக்கடி வரும். நல்லா தூங்குனா தான் தலைவலி வராது. அதனால் தூக்கத்தை நீங்கள் அலட்சியப்படுத்துனீங்கன்னா குறைச்சி அதை தூக்கத்தை நீங்கள் குறைத்து கொண்டால், தூங்குகிற நேரத்தை குறைத்து கொண்டால் உங்களுக்கு தலைவலி வரும். அதனால் நிறைய பேர் தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல் நல்லா தூக்கம் வரும் அவங்களுக்கு, ஒன்றும் தூக்கமின்மையெல்லாம் கிடையாது. ஆனால் தூங்குற தூங்குற நேரத்தை குறைச்சிருவாங்க. தூங்குற நேரத்தை குறைச்சிட்டு அவங்க வந்து எப்போவும் வந்து வேலை பிஸி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தலைவலி வரும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தலைவலி தூ அப்புறம் வந்து வேறு எந்த வகையில் தலைவலி வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா கத்துறீங்க, கத்தி கத்தி சண்டை போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலைவலி வரும். அது வந்து மூளைக்கு மூளையால் மூளைக்கு அது ரொம்ப வலியை தரும். கத்தி கத்தி சண்டை போடுறது. உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் வந்து மாணாக்கர்களை வந்து திட்டுறது, கடுமையாக கத்தி கத்தி சண்டை கத்தி கத்தி திட்டுறது. ஒரு அம்மா அப்பா வந்து பிள்ளைகளை வந்து கத்தி கத்தி திட்டி அந்த குழந்தை அப்போ வந்து அது அந்த அம்மா அப்பாவுக்கு வந்து தலைவலி ஏற்படுத்தும். அது மாதிரி பிள்ளைகள் கூட அவங்களுக்குள்ள ஒரு ஒரு குடும்பத்தில் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க, கத்தி கத்தி சண்டை போடுறாங்க, அதுவும் தலைவலி ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப கோவப்படுறது அதான் டென்ஷன். அந்த டென்ஷன் என்பது தலைவலியை ஏற்படுத்தும். ரொம்பவும் கத்தக்கூடாது, கத்தி சண்டை போடக்கூடாது, கோவப்பட்டு கத்தக்கூடாது. ஒரு ஜாலியாக நீ கத்துற அப்படின்னா கூட பரவாயில்ல, அது கூட அதான் ரொம்பவும் கத்தக்கூடாது. ரொம்ப ஜாலியாக கூட ஜாலியாக கூட ரொம்ப கத்தாத அப்படின்ட்டு ஓன்னு இந்த ஏதாவது நிகழ்ச்சிகளில் ரொம்ப கத்திக்கிட்டு கிடப்பாங்க. அந்த மாதிரிலாம் கத்தக்கூடாது. கத்துனா தலைவலி வரும் என்பது. ரொம்ப மென்மையாக இருக்கணும். மனுஷங்கன்னா மென்மையாக இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து நோய்கள்லேருந்து தப்ப முடியும். சும்மா முரட்டுத்தனமாக ஏனோ தானோன்னு ஒரு ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. ஒரு ஒரு மென்மையாக இருக்கணும். மென்மையானா அதே நேரத்தில் ரொம்ப கவனமாகவும் மென்மையாகவும் இருக்கணும். சும்மா அப்படியே எடுத்து அப்படி எடுத்தமா கவுத்தமான்லாம் ஒரு மனுஷங்க வாழ்ந்துடக்கூடாது. சும்மா அந்த அப்படியே ஆட்டம் போடுறது, பயங்கர ஆட்டம் போடுறது, அப்படியே சர்ரு புருன்னு போகிறது, போய் அப்படியே தடாபடாலுங்கிறது, அப்படி அதிரடி காட்டுறது, இந்த வேலைலாம் சும்மா இதெல்லாம் வந்து சினிமாவுக்கு தான் ஒத்து வரும். நிஜ வாழ்க்கையில் மனுஷங்க ரொம்ப மென்மையாக இருக்கணும்.
மென்மையாக இருந்தால் மட்டும்தான் அவங்க நோய்கள்லேருந்து தப்ப முடியும். இந்த உங்களுக்கு கீழே உள்ளவங்கள நீங்கள் வேலை வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கீழே உள்ளவங்கள வேலை வாங்குவீங்க, மேலே கத்தி வேலை வாங்குவீங்க, டென்ஷன் ஆகுறது, அதெல்லாம் தலைவலி ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வேலை செய்கிற இடத்துல கோவப்படக்கூடாது. ஏன்னா கோவப்பட்டால் வேலை நடக்கும், ஆனால் நமக்கு தலைவலி வருமே. அப்போ நீங்கள் வந்து எதுக்கு உண்மையாக இருப்பீங்க? வேலைக்கு உண்மையாக இருப்பீங்களா? உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருப்பீங்களா? நான் என்ன நான் சொல்லணுன்னா உங்கள் உடம்புக்கு தான் நீங்கள் உண்மையாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப வேலைக்கு உண்மையாக இருந்து நிறைய பேர் வந்து உடம்ப நோயை வரவழைச்சிக்கிட்டு சீக்கிரமே செத்து போயிடுவாங்க. சீக்கிரமே செத்து அப்போ அந்த வேலைக்கு நீங்கள் உண்மையாக இருந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆனீங்கன்னா கடைசியில் நீங்கள் நீங்கள் தான் செத்து போவீங்க. அப்போ வேலைக்கு உண்மையாக இருக்கணுமா, உங்கள் உடம்புக்கு உண்மையாக இருக்கணுமா? அப்போ நம்ம உடம்புக்கு தான் நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம உடம்புக்கு உண்மையாக இருக்கிறது அந்த மாதிரியான வேலையை நீங்கள் செய்யணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். அதுக்கு அந்த உடல் நலத்தை உடல் நலத்துக்கு எந்த வித கேடும் ஏற்படுத்தாத ஒரு வேலையை தான் நீங்கள் செய்யணும். வேலை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உடல் நலத்தை தியாகம் பண்ணிங்கன்னா அது வந்து கடைசியில் உங்களுக்கு தான் அழிவை ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த டென்ஷன் ஆகிறது, ரொம்ப டென்ஷன் ஆகிறது, ஒரு பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் டென்ஷன் ஆகிறது, பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள்ட்ட டென்ஷன் ஆகிறது, மேலதிகாரிகள் தனக்கு கீழே பணி செய்கிறவர்களை பார்த்து டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் தலைவலி ஏற்படுத்தும். தலைவலி நல்லா தூங்கணும். நல்லா தூங்கினா தான் தலைவலி வராது. இல்லைன்னா பல்வேறு வகை தலைவலி என்கிறது வந்து பல்வேறு வகைகளில் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா வழியும் கவனமாக கவனித்து கரெக்டாக பார்க்கணும். கட்டுப்பாடாக வாழ வேண்டும். அப்போ தான் தலைவலியிலிருந்து தப்பிக்க முடியும்.